வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு சவரனுக்கு 176 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் கடந்த 10-12 நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த 176 ரூபாய் உயர்வு போகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 4848 அப்படிங்கிற சரிவில் தான் இன்னும் நீடிக்குது. இந்த சரிவு மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 108 காணப்படுற விலை 8 கிராம் 864ஆகவும் 10 கிராமோட விலை 1080 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 1 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 1,01,000 ரூபாயிலிருந்து 1,06,000 ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,573 ரூபாவாக காணப்படுற விலை 8 கிராம் 78,584ஆகவும் 10 கிராமோட விலை 95,730 ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 22 ரூபாயும் சவரனுக்கு 176 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இந்த விலை உயர்வு போகவே சரிவு பார்த்தீங்கன்னா கடந்த 10-12 நாட்களில் 4848 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. இதை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,775, 8 கிராம் 70,200 ரூபாயாக காணப்படுற விலை 10 கிராம் 87,750 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராமுக்கு 20 ரூபாயும் சவரனுக்கு 160 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 160 ரூபாய் விலை உயர்வு போக சரிவுன்னு பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து கடந்த 10-12 நாட்களில் இந்த தொடர் சரிவு பார்த்தீங்கன்னா 4400 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் இப்போ வாங்கலாம். ஏன்னா தங்கத்தோட விலை எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஏற்றமும் சரிவாக இருக்காது. திடீர்னு எப்போ வேணாலும் ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் ஏன்னா பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல் காரணமாக மாறலாம். புவிசார் அரசியல் ஏன் இப்போ நம்ம திடீர்னு நீங்கள் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைன் போர் போயிட்டு இருக்க வேலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் எந்த நேரத்தில் வேணாலும் தொடங்கலாமா இல்லை தொடங்குமா அப்படிங்கிற வந்து ஒரு விவாதங்களும் அதே போல் போர் குறித்தான அறிவிப்புகளும் வெளியாகிட்டே இருக்குது பாகிஸ்தான் தரப்புலேருந்தும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த போர் உருவாச்சுன்னா வந்து தங்கத்தோட விலை அப்படியே தலைகீழாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் நம்ம வந்து போர் உருவாகும் உருவாகாதுன்னு நம்மளால சொல்ல முடியாதுங்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு முதலீட்டாளராக இருக்கப்போ அந்த இதெல்லாம் வந்து பார்த்து முதலீடு செய்கிறது நல்லது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த சூழலில் கூட பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையானது சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. குறிப்பாக இந்தியாவோட டிஃபென்ஸ் செக்டார்ஸோட பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் பொதுத்துறை நிறுவனமான எஸ்பிஐயோட வங்கியோட இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்குது. இது மாதிரி பங்குகளை நீங்கள் தேடி வாங்குறப்ப என்னன்னா உங்களுக்கு அதிகமான லாபங்கள் குறுகிய காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.